ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். அதாவது ஒரு டூ த்ரீ டேஸ்க்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். என்னென்னா, ஒரு ஜென்ரல் டாபிக் நாலு டாபிக் கொடுத்துருந்தேன். ப- படிக்கிறது மறக்காமல் இருக்கிறது எப்படி, அண்ட் எப்படி படிக்கணும், எப்போ படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குவிஸ் மாதிரி போட்டிருந்தேன். அந்த குவிஸ்க்கு வந்து நிறைய பேர் ஓட்டு போட்டது வந்து எதுக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, படிக்கிறது மறக்காமல் இருக்கிறது எப்படி அப்படின்றதுக்கு தான் நிறைய பேர் ஓட்டு போட்டிருந்தீங்க. ஸோ நான் எப்படி படிப்பேன், எப்படி மறக்காமல் எக்ஸாம் அட்டன் பண்ணுறேன், எக்ஸாமில் நான் எப்படி மார்க்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது படிக்கிறது மறக்காமல் இருக்க என்ன பண்ணணும், இதுதான் நம்மளோட வீடியோவோட கான்செப்ட். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா முதல்ல கான்செப்ட் தெரிஞ்சு படிக்கணும். இப்போ நிறைய பேர் இருப்பாங்க, படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களான்னு தெரில, நான் படிக்கும் போது நோட் பண்ணிருக்கேன். எப்பவுமே படிச்சுட்டே இருப்பாங்க. பட் எக்ஸாமில் நாங்கள்லாம் நினைப்போம் அவங்க தான் கட் ஆஃப் மார்க் எடுப்பாங்க போல, சூப்பராக படிச்சுட்டே இருக்காங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக தான் மார்க் எடுப்பாங்க. அதே போல் இன்னும் ஒரு செட்டு ஒரு குரூப் இருக்கும். எப்படின்னா படிக்கவே மாட்டாங்க, ரொம்ப அப்படியே லெத்தாஜிக்காக கேர்லெஸ்ஸாக இருப்பாங்க. அந்த எக்ஸாம்க்கு முன்னாடி நாள் நைட்டு மட்டும் அப்படியே விழுந்து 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 படிப்பாங்க. ஆனால் மார்க் எடுத்துருவாங்க. சரிங்களா? எப்படி அது என்னதான் அங்கே நடக்குது, அந்த ஒரே ஒரு நைட்டில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பயம். ஃபர்ஸ்ட் கான்செப்ட் பயந்து படிக்கணும். சரிங்களா? பயந்து படிக்கணும் அப்படின்னா எப்படி சொல்றேன்னா, பயந்தான் நம்மளால படிக்க முடியும். பயந்துட்டே இருக்கோம்னா எப்படி பயப்படுறோம்னா, நாளைக்கு என்ன கொஸ்டின் கேட்பாங்க, நம்ம அதெல்லாம் படிச்சோமா, நம்ம கவர் பண்ணோமா, நம்ம எப்படி போய் அட்டன் பண்ண போறோம் அப்படின்ற ஒரு பயம் நமக்குள்ள இருந்ததுன்னா நம்மளால கண்டிப்பா படிக்க முடியும். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கான்செப்ட் தெரியணும். இந்த லாஸ்ட் மினிட்ல படிக்கிற எல்லாரையுமே பாருங்க, லெசன் ஃபுல்லா ரீட் பண்ணிட்டு ஒரு சில இடத்துல மட்டும் அண்டர்லைன் பண்ணுவாங்க. ஸோ படிக்கும் போது அண்டர்லைன் பண்ணி படிங்க. கம்பல்சரி உங்க கையில ஒரு பென்சில் வச்சுக்கோங்க, ஒரு ரஃப் நோட் வச்சுக்கோங்க. நீங்க இப்போ ஒரு பெரிய கான்செப்ட் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெரிய கான்செப்ட், அதாவது அந்த கான்செப்ட் எப்படின்னா ஒரு ரெண்டு பேஜ்ல இருக்கு, அது ஃபுல்லா நீங்க படிச்சு பாருங்களேன், ஒரே விஷயம் தான் அந்த ரெண்டு பேஜ் ஃபுல்லா இருக்கும். ஸோ அதுக்குள்ள என்ன இருக்கும்னா கான்செப்ட் இருக்கும். அந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால ரெண்டு பேஜ் இல்லைங்க பத்து பேஜ் கூட எழுத முடியும். நீங்களே நல்லா உங்களை பத்தி திங்க் பண்ணி பாருங்க. நல்லா படிச்சுட்டு ஒரு எக்ஸாம்க்கு போயிருப்பீங்க, அந்த எக்ஸாமை நீங்க ஆஃப் அன் ஹவர்ல முடிச்சுட்டு வந்துருவீங்க. இன்னொரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வேற ஒரு எக்ஸாம்க்கு நீங்க படிச்சிருக்கவே மாட்டீங்க, உங்களுக்கு தெரியாத ஏதோ ஒரு கொஸ்டினுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் தேவைப்படும். ஏன்னா அதுக்குள்ள இருக்க கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர டெஃபினேஷன் தெரிஞ்சிருக்காது. ஸோ கான்செப்ட் தெரிஞ்சு படிக்கணும், ரெண்டாவது டிப்ஸ். அண்ட் இன்னொரு ஒரு டிப்ஸ் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா, நீங்க ஒரு லெசன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அந்த லெசன் நல்லா ஃபுல்லா நீங்க மனப்பாடம் பண்ணாதீங்க, கொஸ்டின் ஆன்சர்ஸ்லாம் எதுவும் பண்ணாதீங்க. நான் சொல்ற இந்த கான்செப்ட் லாங்குவேஜுக்கு வேணா யூஸ் ஆகும், பட் சயின்ஸ்க்கு சயின்ஸு சோஷியலு கூட ஓகே ஓகே இது இந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் நீங்கள் படிக்கும்போது, லாங்குவேஜ்னு நீங்கள் படிக்கும்போது அந்த லெசன் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க. நீங்கள் படிக்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து அதுக்குள்ளே என்ன சொல்ல வராங்கன்றது புரியணும். ஃபஸ்ட்டு அதுதான். நல்லா அப்படியே டீப்பாக மெடிடேஷன் பண்ணி படிங்கன்னு சொல்ல மாட்டேன். எப்படி சொல்கிறதுனா, உங்களோட கவனம் வந்து எங்கேயும் சிதறக்கூடாது. ஃபஸ்ட்டு விஷயம், கவனம் எங்கேயும் சிதறக்கூடாது. உங்களுக்கு அந்த டைம் படிக்க தோணணும். நான் இப்போ ஏன் புக்கை எடுத்து உக்காந்தேன் அப்படின்னா, நான் எல்லா கான்செப்டையும் படிச்சிருவேன் அப்படின்றது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், கண்டிப்பாக உங்கள் ஃபோனை சைலண்ட் மோடில் போடணும். இப்போல்லாம் வந்து சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற பசங்களே ஃபோன் வச்சுருக்காங்க. அதனால் கண்டிப்பாக உங்களோட மொபைலை வந்து நீங்கள் சைலண்டில் போடணும். நாலாவது விஷயம், நீங்கள் தனியாக உட்காந்து படிக்கணும். ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடாது உங்களுக்கு. அண்ட் அஞ்சாவது விஷயம், படித்ததை ரீகால் பண்ணுங்கள். எப்படி ரீகால் பண்ணுறீங்கன்னா, ஒரு ஒன் ஹவர் உங்களுக்குன்னு எடுத்துக்கோங்க. அந்த ஒன் ஹவர் நீங்கள் எப்படி செட் பண்ணிக்கிறீங்கன்னா, ஹாஃப் அன் நீங்கள் ஒரே ஒரு பேஜ் படித்தா கூட ஹாஃப் அன் ஹவர் அந்த பேஜை படிக்க வச்சுக்கோங்க. படிக்கிறதுனா மனப்பாடம் பண்ணுறது இல்லை, ஹாஃப் அன் ஹவர் அதுக்குள்ளே என்ன கான்செப்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்த ஹாஃப் அன் ஹவரை நீங்கள் ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸாக பிரிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த ஹாஃப் அன் ஹவரை ஃபிஃப்டீன் ஃபிஃப்டீன் மினிட்ஸ். அந்த ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரீகால் பண்ணிக்கணும். லாஸ்ட்டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படித்ததோட கான்செப்ட் என்ன, அந்த கான்செப்டை வேறு எதில் வச்சு ரிலேட் பண்ணலாம் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இதுதான் முக்கியமாக படிக்கிறது மறக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு. அண்ட் படிக்கிற டைமில் எதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணணும், கண்டிப்பாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணி ஆகணும்னா தலகாணி, பொம்மை, இந்த மாதிரி விஷயம், பெட்ஷீட் எடுத்துக்கலாம். இதெல்லாம் இருந்ததுன்னா உங்களோட கான்சன்ட்ரேஷன் வேற இடத்துக்கு மூவ் ஆகும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் உங்ககிட்ட மொபைல் இருக்கக்கூடாது. ஒன்ஸ் மொபைல் இருந்ததுன்னா சார்ஜ் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு படித்தது மறக்கவே மறக்காது. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா நான் இப்படி தான் படிப்பேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.